தலவாக்கலை சென்கூம்ஸ் தேயிலை ஆராய்ச்சி நிலையத்தில் 25 வருடகால ஆய்வுகளின் பின்னர் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய ரக தேயிலை அறிமுகமும் குறுந்தகவல் மற்றும் தகவல் அறியும் நிலையமும் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவால் இன்று சனிக்கிழமை அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. இலங்கை தேயிலை பயிற்சியை 150வது ஆண்டு நிறைவு மற்றும் தலவாக்கலை தேயிலை ஆராய்ச்சி நிலையத்தின் 92வது ஆண்டு விழா ஆகியவற்றை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வு தலவாக்கலை தேயிலை ஆராய்ச்சி நிலையத்தில் இடம்பெற்றது. இதேவேளை தேயிலை பயிற்சியின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தேயிலைத்துறை தொடர்பிலான புத்தகம் ஒன்று வெளியிட்டு வைக்கப்பட்டது. 92 வருடகால வரலாற்றை கொண்டுள்ள தலவாக்கலை தேயிலை ஆராய்ச்சி நிலையத்திற்கு நாட்டின் ஜனாதிபதி ஒருவர் விஜயம் செய்தமை இதுவே முதல் முறையாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. குறித்த நிகழ்வில் அமைச்சர்களான நவீன் திசாநாயக்க, பழனி திகாம்பரம் மற்றும் கல்வி ராஜாங்க அமைச்சர் வே ராதாகிருஷ்ணன், நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திலகராஜ், மத்திய மாகாண சபை உறுப்பினர்கள், முக்கிய அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
අතිගරු ජනාධිපති.